குழைக்கும் சந்தன திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. குழைக்கும் சந்தான செங்குங்குமத்தின் சந்தானல் குன்றம் குலுக்கும் பைங்கொடி கென்றிங்கியலாலே குழைக்கும் குன் குமிழ்க்கும் சென்று உரைக்கும் செங்கயல் கண் கொண்டு அழைக்கும் பண் தழைக்கும் சிங்கியராலே உழைக்கும் சங்கட துன்பன் சுகப்பண்டம் சுகித்துண்டுண்டு உடல் பிண்டம் பருத்தின்றிங்குழலாதே ஊதிக்கும் செங்காதிர் சிந்தும் பிரபை கொண்டும் சீவக்கும் தண்டுயர்க்கும் கிண்கிணி செம்பஞ்சாடி சேராய் தழைக்கும் குன்றையை செம்பொன் சடை கண்டங்கியை தங்கும் தரத்தஞ்செம்புயத்தொன்றும் பெருமானார் தனிப்பங்கின் புறத்தின் செம்பரத்தின் பங்காயத்தின் சஞ்சாரிக்கும் சங்காரிக்கென்றும் பெருவாழ்வே. கழைக்கும் குஞ்சார கொம்பும் கலை கொம்பும் கதித்தென்றும் கயல் கண்பன் வழிக்கும் தென் புய வேளே கருக்கும் கொண்டாலில் பொங்கும் கடல் சங்கம் கொழிக்கும் செந்திலில் கொண்டன்பினில் தங்கும் பெருமாளே. உதிக்குஞ்செங்கதிர் சிந்தும் பிரபை கொண்டும் சிவக்கும் தண்டுயர்க்கும் கிண்கிணி செம்பஞ்சாடி சேராய் செந்திலில் கொண்டன்பேனில் தங்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். குழைத்து கலவையான சந்தனம், செங்குங்குமம் இவைகள் பூசப்பட்டுள்ள அழகிய நல்ல மலை போலும் கொங்கைகளை குலுக்கும்படி பசுங்கொடி போல தோன்றி இங்கு தகுதியோடு குழை போன்றுள்ள காதினிடத்தும் நிறமுள்ள குமிழம்பூ போன்ற மூக்கினிடத்தும் சென்று பேசுவது போல எட்டி பார்க்கும் செவ்விய கயல் மீன் போன்ற கண்களை கொண்டு அழைக்கின்ற பண்பு தழைத்துள்ள விஷமிகள் பொருட்டு, அதாவது நஞ்சு போல்பவர்கள் காரணமாக உழைப்பதால் வரும் சங்கட துன்பங்களை கொண்டவனாகிய நான் சுகமான பண்டங்களை இனிமை கண்டு உண்டு உண்டு உடலாம் பிண்டம் பருத்து இன்று இப்பூமியில் அலையாமல் உதிக்கின்ற செஞ்சூரியன் வீசும் ஒளிக்கு ஒப்பானதாய் சிவந்த தண்டையையும் மேலான கிண்கிணியையும் அணிந்துள்ள செவ்விய பஞ்சு போன்றதாய் உள்ள உன் திருவடியில் சேர்த்தருளுக. தழைத்துள்ள கொன்றையை செம்பொன் போன்ற சடையில் சேர்த்தும் நெருப்பை தங்கும்படியாகிய அழகிய செவ்விய தனது திருக்கையில் சேர்த்துமுள்ள பெருமானாருடைய ஒப்பற்ற ஒரு பாகத்தின் புறத்திலும் சிறந்த பரமண்டலத்திலும் தாமரை இருப்பிலும் உலவி நிற்கும் சங்கரிக்கு என்றும் மகிழ்ச்சி தரும் பெருவாழ்வே முருகா. சிறந்த பிள்ளையே, குத்துக்கோல் அதாவது அங்குசம் கொண்ட யானை, அதாவது வெள்ளை யானை வளர்த்த தேவசேனை மான் வயிற்றினில் பிறந்து பிறந்த வள்ளி இருவரும் எப்போதும் செழிப்புற அவர்களுடைய கயல் மீன் போலும் கண்களுக்கு இன்பம் அளிக்கும் திண்ணிய புயங்களை உடையவனே, கருத்த மேகம் போல பொங்கி எழும் கடல் சங்கங்களை கொழிக்கின்ற திருச்செந்தூரை இடமாக கொண்டு அன்புடன் அத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, செம்பஞ்சு அடிசேராய் முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. திருச்சிற்றம்பலம்.